அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 28/2/2025 மதியம் 2 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சுமத்ரா தீவு அருகே உருவான இந்த வளிமண்டல சுழற்சியானது மேற்கு நோக்கி மெல்ல நகர்ந்து வந்த சூழ்நிலையில் நாம் ஒரு 3 நாட்களுக்கு ஒரு இடைவெளி கொடுத்து, அதாவது ஒரு அறிக்கை வந்து இப்போ ஒரு 2-3 நாட்களாக எங்களால் பதிவு செய்ய முடியவில்லை. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கிறது அப்படின்றது நான் வந்து ஏற்கனவே அறிவித்திருந்தேன். அதாவது எங்கே அப்படின்னா அன்றைக்கு இருந்த சூழ்நிலை வானிலை அமைப்பின் படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இந்த நிகழ்வு வந்து இலங்கை ஊடாக பயணித்து தமிழகத்தின் டெல்டா கரையோரம் ஏற ஒரு முற்பட்டு வளிமண்டலத்தில் சுழலும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அது வந்து மாறுதல் அடைந்திருக்கிறது என்று நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அதை எங்கே அப்படின்னா இலங்கைக்கு தெற்கு புறமாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவானது வட மாவட்டங்கள், வட கடலோரங்களில் சென்னை முதல் கன்னியாகுமரி என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவின் தாக்கமானது தற்பொழுது அந்த உயரழுத்தத்தின் பிடிகளின் தாக்கத்தின் காரணமாக இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கு புறமாகவே அந்த மழைப்பொழிவானது உருவாகி அவ்வப்போது தற்பொழுது இந்த அறிக்கையை நான் பதிவிட்டு கொண்டிருக்கும் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம நாகை மாவட்டத்திற்கும் உள்பகுதிகள், அதாவது மேற்கு புறமாக அப்படின்ற மாதிரியும், சீர்காழியின் பகுதி, அதாவது மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள், காரைக்கால் பகுதிகள் என ஆங்காங்கே ஆங்காங்கே புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில், மதுரையின் வடமேற்கு புறமாக மேலூர், நத்தம் அந்த பகுதிகளிலையும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிற மாவட்டங்களில் உள்ள தென் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பார்க்கிறது நம்மளால் முடிகிறது. நேற்றைக்கு அது முந்தின பார்த்தீங்கன்னா அந்த கடலோர மாவட்டங்களான ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம்னு சொல்லியிருந்தோம், அதுக்கு மழைப்பொழிவு கொடுத்தது ஆங்காங்கே. அடுத்தது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, அது நேற்று பார்த்தீங்கன்னா திருவாரூர், தூத்துக்குடி மாவட்டங்கள் என்ன சில பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே தென் கடலோரங்களில் ஒரு இடங்களில் கொடுத்துருக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு மிதமான மழைப்பொழிவு, அளவான மழைப்பொழிவு, காரைக்காலில் அதிகபட்சமாக மழைப்பொழிவு கொடுத்துருக்கிறது போல.
இந்த மழைப்பொழிவின் அளவானது IMD report படி என்ன அப்படின்றத நான் வந்து இந்த காணொலியில் இணைச்சிருக்கேன், அதை பாருங்கள்.
தற்பொழுது இன்றைய சூழ்நிலை வானிலை அமைப்பு என்பது அரபிக்கடலில் ஒரு உயரழுத்தமும் மற்றும் ஒடிசா கரையோர பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் நிலவி வருகிறது. இந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாகவே பயணிக்கக்கூடிய ஒரு காற்றாக இருக்கிறது. கிழக்கு காற்றின் அலைவுகள் அப்படின்றது வங்கக்கடலின், அதாவது வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் கொஞ்சம் தெற்காக அப்படின்ற மாதிரி பயணிக்க செய்து டெல்டா கரையோரம் ஏறி இருகாற்று இணைவு அப்படின்றது இந்த டெல்டா கரையோர பகுதிகள் மற்றும் இந்த குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக தற்பொழுது அப்படின்றது இன்னும் சற்று வடக்கு அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி செல்ல செல்ல தென் கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த ஒரு பகுதிகளில் லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மிதமான மழைப்பொழிவு. ஏன்னா இது கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் தான் காரணமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி மெல்ல மெல்ல மாலத்தீவு அருகே அப்படின்ற மாதிரி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிற காரணத்தால் கிழக்கு காற்றின் அந்த வேகமானது சற்று வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் அது வந்து மழைப்பொழிவு சாதக சூழல் ஏற்படும். அந்த வெப்ப உயர்வு எங்கெங்கெல்லாம் கிடைக்கப்பெறுகிறதோ ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது அமையும். இந்த காற்றின் போக்கு தற்பொழுது அவ்வப்போது மாறுபாடு ஏற்படும் சூழ்நிலையில் இருந்தால் அவ்வப்போது மழைப்பொழிவும் வந்து வேறுபடும். இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மழைப்பொழிவானது இந்த நிகழ்வு 10 நாள் இடைவேளை இருக்குது. அது எந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் கொடுக்குதோ அந்த மாதிரி மழைப்பொழிவு அமையப்பெறுகிறது. ஆனால் தென்கடலோரங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு உறுதி என நம்ம அறிவித்திருந்தோம். திருநெல்வேலி மாவட்டத்தின் தென்மேற்கு பகுதிகளில் மற்றும்
கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைனா கோயம்புத்தூர் வரைக்கும் அவ்வப்போது அப்படின்ற மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு, மிதமான, அவ்வப்போது ஓரிரு இடங்களில் கனமழை எங்கேயாவது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டால் வட உள் மாவட்டங்களில் பெரும்பான்மையான இடங்களில் சற்று வறண்ட வானிலையாக நிலவக்கூடும். மேகமூட்டம் வந்து ஓரிரு நாட்கள் குழப்பமான ஒரு வானிலையாகவும் மழைப்பொழிவு எங்கேயாவது ஒரு இடங்களில் பதிவாவதற்கும் வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் தெற்கு மற்றும் டெல்டா கடலோரங்களில் மழை இப்போ பேஞ்சிட்டு இருக்க மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்றது அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு அப்படின்ற மாதிரி குழப்பமான ஒரு வானிலை, மழைப்பொழிவு லேசாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நகர நகர மழைப்பொழிவின் தாக்கமும் குறையும், உயரழுத்தத்தின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கும், வெயிலும் அவ்வப்போது அப்படின்ற மாதிரி அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் என தெரிகிறது. வானிலை எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.